ரோகிணியோட வாழ்க்கையில் அதாவது இந்த பொய் சொல்லி கல்யாணம் பண்ணுறது, பொய் சொல்லி ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் என்றைக்கு வேணாலும் திருப்பி நம்ம தலையிலே விழுங்கிறத அவங்க புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். இப்போவே இந்த தங்கமயிலாம் புரிஞ்சுட்டாங்கல்ல பாண்டியன் ஸ்டோர்ஸில், இங்கேனா அப்படிலாம் இல்லாமல் விடாப்புடியாக வந்து நான் வில்லியாக தான் மாறுவேன் அப்படின்னு மாறிக்கிட்டு இருக்காங்க. அதில் வேணால் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்கு தெளிவாக டவுட் வந்துருச்சு. இந்த துபாயில் இருக்க அந்த கிறிஷோட அம்மா தான் இது எல்லா பிரச்சனைக்கும் காரணம்னு தோணுது. ஏதோ ஒரு உண்மையை நம்மள்ட்ட மறைக்கிறதுக்காக நம்மள்ட்ட ஒரு மாதிரி அவங்க ஹார்ஷாக நடந்துக்கிறாங்க. அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லும் பொழுதே உங்களுக்கு பயம் வந்துடுது. அந்த கிறிஷோட அம்மா யாருங்கிறத நான் முதல்ல கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அவங்க சொன்ன உடனே இவங்களுக்கு என்ன தோண ஆரம்பிச்சு அப்படின்னா வந்து வீட்டை விட்டு வெளில போடி தரங்கெட்டவளை அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜயா கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுறதும், அதுக்கப்புறமா வந்து கோவமாக வந்து பேசி மலேசியா மண்ணாங்கட்டின்னு பொய் சொல்லி எங்கள் குடும்பத்தையே ஏமாத்திருக்க வெக்கமால உனக்கு இன்னொருத்தனோட வந்து குழந்தை பெற்றுட்டு என் பிள்ளையோட வந்து சேர்ந்து வாழ்கிறதுக்கு, அதுவும் ஏமாற்றிட்டு வாழ்கிறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட இது இல்லை அப்படி இப்படிலாம் வந்து பேச, உன்னை போய் நம்பி உன் கூட வாழ்ந்ததே எனக்கு அசிங்கமாக இருக்குன்னு மனோஜும் திட்டி ரெண்டு பேராக சேர்ந்து வீட்டை விட்டு தள்ளி விட்டுறாங்க. செருப்புக்கு பக்கத்தில் போய் விழுந்துடுறாங்க ரோகிணிங்கிற மாதிரி. ரோகிணிக்கு இப்போ கனவு வர ஆரம்பிக்குது. அவங்க பயந்து போய் பதறி போய் நிற்க உடனே இவர் என்ன எதுவும் இப்போ பிஸ்னஸில் பிரச்சனைன்னு கனவு வந்துச்சான்னு சொல்லிட்டு வந்து இப்போ மனோஜ் கேட்க என்னை விட்டு போயிடாதுன்னு கட்டி பிடிச்சி அழுதுகிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நடுவில் தான் அந்த ப்ரோமோவில் காமிச்ச யாரோ ஒரு பையன் இப்போ மீனாவை துரத்திட்டே வர மீனா பயந்து ஓடி வந்து வித்யாவோட வீட்டுக்கு வராங்க. வித்யா அப்போ தான் வந்து முத்துவோட ஃபோனை எடுத்து முத்து மீனாவோட வீடியோவை பார்த்துட்டு இருக்க, இதெல்லாம் பார்க்காதன்னு வார்ன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கரெக்டாக வந்து ரோஹிணி இதை மீனா பார்த்தா என்ன பண்ணுறதுன்னா அவங்க எப்படிங்க வருவாங்கன்னா கரெக்டாக அதே டைமில் அவங்க வந்துடுறாங்க வேறு. ஸோ அங்கே ஒரு திருப்பதியை வச்சதுக்கு பிறகு அவங்க எப்படி ஆனால் கொஞ்சம் பேக்கு மாதிரியே வந்துட்டு பார்த்துட்டு அந்த இன்னொரு பையன் யாரோ துரத்திட்டு இருந்தாங்கிறத மட்டும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. ஸோ இந்த வீடியோ இந்த ஃபோனை தூக்கி கடலில் போட்டுருன்னு ஒரு ஆர்டரை போட்டாங்க ரோஹிணி இப்போ வித்யாவுக்கு. இதுக்கு நடுவில் வந்து இவங்க ஒரு ஃப்ரெண்டோட பர்த்டே பார்ட்டி அந்த ஷெட்டில் வந்து கொண்டாடுறாங்க. அப்புறம் பார்த்தா அந்த ஃப்ரெண்டோட தம்பி வராரு. அவர் ஏதோ 50,000 ரூபா சம்பாதிக்கிறாராம், ஒரு பொண்ணை காதலிக்கிறாராம். அது யாருன்னு பார்த்தா அவர் தான் மீனாவை துரத்தின பையன். அந்த பையனுக்கு ஐடியாவே யார் கொடுக்குறாருன்னா முத்து தான் கொடுக்குறாரு. முதல்ல பேசிப்பாரு, அப்புறம் பேரை வாங்கிப்பாரு, உங்களை பார்த்துட்டு போன ராசி நல்லா இருக்குன்னு சொல்லு, அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக லவ் செட் ஆகிடுன்னு சொல்லி தன்னோட மனைவியை லவ் பண்ணுறதுக்கு ஐடியா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. அந்த ஒரு காமெடி திருப்பங்கள் வேறு அடுத்து வரப்போகிறத பற்றி உங்க கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள்.